கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய ஆண்டினுடைய முதல் மாதமான முஹர்ரம் மாதத்தினுடைய ஒன்பது பத்து ஆகிய இரண்டு நாட்களில், அதாவது நாளையும் நாளை மறுதினமும் சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் இரண்டு நாட்கள் நோன்பு நோற்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்திய ஒரு சுன்னத்தான நோன்பாகும். இந்த இரண்டு நோன்புகளும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோற்ற நோற்க விரும்பிய நோன்புகளாகும். யார் இந்த நோன்புகளை நோற்கிறாரோ அவருக்கு கடந்த ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் பிழைகள் மன்னிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த நோன்பை நாம் எதற்காக நோற்க வேண்டும் என்கின்ற கேள்விக்கான விடையை நாம் ஹதீசுகளிலே பார்த்தால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தபோது யூதர்களின் வாழ்விடங்களுக்கு சென்ற நேரத்தில் தற்செயலாக அது முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாளாக இருந்தது. அன்றைய தினம் மதீனாவினுடைய சுற்றுப்புறங்களில் வசித்துக் கொண்டிருந்த யூதர்கள் நோன்பு வைத்திருந்தார்கள். எதற்காக இந்த நாளில் நீங்கள் நோன்பு நோக்கிறீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களிடத்தில் கேட்டார்கள். அதற்கு முன்னர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த நோன்பை நோற்கக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள். ஆனால் யூதர்கள் நோன்பு வைப்பதற்கு என்ன காரணம் என்று அவர்களிடமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டபோது யூதர்கள் சொன்னார்கள், இந்த நாளில் தான் இறை தூதர் மூசா நபி அவர்களையும் எங்களுடைய முன்னோர்களான இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களையும் ஃபிரௌனுடைய கொடுமைகளிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றினான். எனவே ஃபஸாம மூசா சுக்ரன் லில்லா, அந்த கொடுமையிலிருந்து தம்மையும் தம் சமுதாயத்து மக்களையும் காப்பாற்றியதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக இறை தூதர் மூசா நபி அவர்கள் நோன்பு நோற்றார்கள். எனவே அவர்களுடைய சந்ததிகளாகிய நாங்களும் இந்நாளில் நோன்பு நோக்கிறோம் என்று யூதர்கள் சொன்னார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், யூதர்களை பார்த்து முதலில் சொன்னார்கள், நஹனு அஹக்கு பி மூசா மின்கும், மூசா நபிக்கு உங்களை விட நாங்கள் தான் மிக நெருக்கமானவர்கள். மூசா நபிக்கு கிடைத்த வெற்றியை கொண்டாடுவதற்கு, மகிழ்ச்சி அடைவதற்கு, அதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்கு உங்களை விட எங்களுக்கு தான் கூடுதலான உரிமை உண்டு. எனவே நான் அடுத்த வருடம் உயிரோடு இருந்தால் ஒன்பதாவது நாளும் சேர்த்து இரண்டு நாட்களாக நான் நோன்பு வைப்பேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதன் பின்னர் நபி தோழர்கள் ஹஜ்ரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அதன் பிறகு வந்த ஆண்டில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை. ஆனாலும் அவர்கள் ஒன்பது அன்றைக்கும் இரண்டு நாட்களாக சேர்த்து நோன்பு வைப்பதை விரும்பி இருக்கிறார்கள்.
எனவே இரண்டு நாட்கள் நோன்பு வைக்க வேண்டும் என்று நபித்தோழர்கள் ஏகோபித்த அடிப்படையில் நமக்கு இதுக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அங்கீகாரம், அவர்கள் ஒரு தனக்கு முன்னால் நடக்கக்கூடிய ஒரு செயலை அல்லது தனக்கு முன்னால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கருத்தை அவர்கள் எதிர்க்கவில்லை, மறுக்கவில்லை என்றால் அது அங்கீகாரம். அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்று அதற்கு பொருள். அந்த கருத்தில் அவர்களுக்கு உடன்பாடு இல்லை என்றால் உடனடியாக அதை அவர்கள் மறுத்து விடுவார்கள். அவர்கள் மறுக்கவில்லை என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யூதர்கள் சொல்கிறார்கள், முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் தான் இறை தூதர் மூசா நபியையும் உடைய சமுதாயத்து மக்களையும் அல்லாஹ் ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றினான். எனவே அந்நாளில் நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்கு மூசா நபியை பின்பற்றி நோன்பு வைக்கிறோம் என்று சொன்ன அந்த கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுக்கவில்லை. எனவே முஹர்ரம் மாதத்தின் பத்தாவது நாள் தான் அந்த பேரற்புத நிகழ்ச்சி நடைபெற்றது என்பதை நாம் எளிதாக புரிந்து கொள்கிறோம். யூதர்கள் இன்றைய காலத்திலும் கூட ஃபிரௌனிடமிருந்து தம் சமுதாயத்து மக்கள் காப்பாற்றப்பட்ட அந்த நிகழ்வை ஒரு பெருநாளாக கடைபிடிக்கின்றார்கள். அதற்கு பாசோவர் டே என்று சொல்கிறார்கள். தப்பித்து வந்த நாள், ஃபிரௌனிடமிருந்து விடுதலை பெற்ற நாள் என்று அவர்கள் அதை கடைபிடிக்கின்றார்கள். ஆனால் என்ன ஒன்று, அவர்கள் யூதர்களுடைய காலண்டரை அடிப்படையாக வைத்து அந்த நாளை கடைபிடிக்கின்றார்கள். நம்முடைய ஹிஜ்ரி ஆண்டின் காலண்டர் படி அல்ல. எனவே அவர்கள் ஆண்டுதோறும் கணிக்க முடியாதபடி நாட்களை தள்ளி போட்டுக் கொண்டே போகின்றார்கள். சில ஆண்டுகளில் அவர்கள் அதை முன்பின்னாக அமைத்துக் கொள்வதாகவும் சொல்லுகிறார்கள். அந்த பாசோவர் ஃபெஸ்டிவல் என்று சொல்லக்கூடிய அந்த நாளன்று பைத்துல் முகத்தஸில் அவர்கள் புகுந்து முழுமையாக அதை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு அங்கே வந்து செல்லக்கூடிய முஸ்லிம்களுக்கு அவர்கள் அந்த நாளில் தொல்லைகளை கொடுத்து கொண்டிருப்பதாகவும் கூடுதல் நேரம் அவர்கள் அதிலே செலவிடுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய தகவல்களையும் நாம் பார்த்து வருகின்றோம். மொத்தத்தில் அந்த முஹர்ரம் பத்தாவது நாள் பல படிப்பினைகளையும் பல பாடங்களையும் திருக்குரானின் ஒளியில் அந்த பத்தாவது நாள் நமக்கு கற்றுத் தருகிறது. முதலாவது, இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களை பிராவுனுடைய கொடுங்கோன்மையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று அல்லாஹ் முடிவெடுத்த போது முதலாவது அவன் ஃபிரௌனையும் சேர்த்து நரகத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் அல்லாஹுவின் விருப்பமாக இருந்தது. ஃபிரௌனை கட்டுப்பட வைப்பதற்கு அறிவுரைகள் மாத்திரம் போதுமானதாக இருக்காது என்பது அல்லாஹுவின் நாட்டம். எனவே ஏக இறைவனை நீ வணங்க வேண்டும் என்கின்ற அந்த அறிவுரையை மூசா நபி சொன்னதோடு சில அற்புதங்களையும் ஃபிரௌனுக்கு முன்னால் இறைத்தூதர் மூசா நபி அவர்கள் நிகழ்த்தி காட்டினார்கள். அந்த அற்புதங்கள் எப்படிப்பட்டவை என்றால் ஃபிரௌனுடைய அகக்கண்ணை திறக்கின்ற அளவுக்கான அற்புதங்கள். அவன் உண்மையிலேயே சிந்தனை தெளிவுடையவனாக இருந்தால், குறைந்தபட்ச அறிவுடையவனாக இருந்தால், கொஞ்சமாவது அவன் ஆணவத்துக்கு விடுதலை கொடுக்கக்கூடியவனாக இருந்தால் அந்த அற்புதங்களை பார்த்து அவன் மூசா நபியை ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அவனோ அவனுடைய ஆணவம் என்பது அவனுடைய அகக்கண்ணை மறைத்தது. மூசா நபியை ஏற்றுக்கொள்ளவில்லை. பிறகு இந்த மக்களை காப்பாற்ற வேண்டிய கடமை இறை தூதர் மூசா நபி அவர்களுக்கு இருந்ததனால் அல்லாஹ்வின் கட்டளையை ஏற்று அவர்கள் இரவு நேரத்தில் அந்த மக்களை மொத்தமாக திரட்டி கொண்டு அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட பாலஸ்தீன் என்கிற புனித பூமிக்கு செல்வதற்கு தயாரானார்கள். அல்லாஹ் கூறுகிறான், ஃபஸ்ரி இபாதி லைலன் இன்னக்கும் முத்தபஉன், நீங்கள் கண்காணிக்கப்பட்டு பின்தொடரப்பட்டு வருவதற்கு வரப்படுவீர்கள். அவ்வளவு எளிதாக இந்த மண்ணிலே இருந்து நீங்கள் சென்று விடுவதற்கு ஃபிரௌன் உங்களை அனுமதிக்க மாட்டான். ஆண்டாண்டு காலமாக ஒரு பெரும் மக்கள் கூட்டத்தை அடிமைப்படுத்தி வைத்ததிலே சுகங்கண்ட ஒரு சமுதாயம், அந்த சமுதாயத்தின் தலைவன் தான் அடிமைப்படுத்தி வைத்திருந்த கூட்டம் ஒரு இரவிலே தன்னிடமிருந்து விடுதலை பெற்று செல்வதற்கு எப்படி அவன் அனுமதிப்பான்? அடிமை படுத்தோதில் இருக்கக்கூடிய அற்ப சுகத்தை கண்டவன் அல்லவா அவன். எனவே அவன் உங்களை பின்தொடர்ந்து வருவதற்கு, உங்களை பிடித்து வருவதற்கு தன்னுடைய படைகளை திரட்டி கொண்டு நிச்சயம் வருவான். இன்னக்கும் முத்தபாவும், நிச்சயமாக நீங்கள் பின்தொடர்ந்து வரப்படுவீர்கள். எனவே இரவோடு இரவாக நீங்கள் கிளம்பி விடுங்கள் என்று அல்லாஹ் இறை தூதர் மூசா நபிக்கு கட்டளையிட்டான். ஐந்து லட்சம் பேரை, சில அறிவிப்புகளின்படி ஆறு லட்சம் பேரை இறை தூதர் மூசா நபி அவர்கள் இரவோடு இரவாக திரட்டி கொண்டு நாட்டையே காலி செய்துவிட்டு போகிறார்கள் என்றால் அதற்கு பின்னால் எத்தனை உழைப்புகளை அவர்கள் கொட்டி இருக்க முடியும், எவ்வளவு புத்திசாலித்தனமான முன்முயற்சிகளை எல்லாம் அவர்கள் செய்திருக்க முடியும் என்று நீங்கள் கற்பனை செய்து பார்த்துக் கொள்ள வேண்டும். ஒரு ஐந்து நண்பர்கள் அல்லது ஐந்து நண்பர்களுடைய குடும்பம் மொத்தமாக சேர்ந்து அல்லது பத்து பேர் அல்லது ஒரு ஸ்டாண்டர்டு வேன் எடுத்துக்கொண்டு ஒரு கல்யாண வீட்டுக்கு செல்வதாக இருந்தாலும் நீங்கள் இத்தனை மணிக்கு இங்கே வந்து விடுங்கள் என்று சொன்னால் எத்தனை பேர் வாக்களிக்கப்பட்ட நேரத்துக்கு வாக்களிக்கப்பட்ட இடத்துக்கு வந்து நிற்பார்கள் என்பதை நீங்களே கற்பனை செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். கடைசி நேரத்திலே தொலைபேசியில் அழைப்பார்கள், என்னை அங்கே வந்து பிக்கப் பண்ணிக்கிட முடியுமா, இங்கே வந்து பிக்கப் பண்ணி கொள்ள முடியுமா, குழந்தை அழுகிறது, நான் பால் பாட்டிலை வைத்து விட்டு வந்து விட்டேன், துணிமணிகள் இன்னும் காயவில்லை, ஆயிரம் காரணங்களை சொன்னார். ஆனால் இறை தூதர் மூசா நபி அவர்கள் ஐந்து லட்சம் பேர் அல்லது ஆறு லட்சம் பேரை ஒரு இரவிலே திரட்டி கொண்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வர வேண்டும் என்று அவர்கள் இட்ட கட்டளையை அந்த மக்கள் செயல்படுத்துகிற மனநிலையிலாக இருந்திருப்பார்கள். யோசித்து பாருங்கள். ஆண்டாண்டு காலமாக அந்த ஊரிலே அவர்களுக்கு வேர்கள் இருக்கின்றன. அந்த ஊரில் தான் அவர்களுக்கான வருமானம் இருக்கிறது. மூசா நபியின் வார்த்தைகளை நம்பி நாம் எதற்கு இந்த மண்ணை விட்டு செல்ல வேண்டும் என்று ஒருவன் அவருடைய உள்ளத்திலே ஒரு ஐயப்பாட்டை கிளப்பியிருந்தாலும் ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருந்தாலும் மொத்த காரியமும் கெட்டு போயிருக்கும். ஆனால் எல்லோருக்கும் இறைத்தூதர் மூசா நபி அவர்கள் நம்பிக்கை ஊட்டக்கூடிய வார்த்தைகளை சொன்னார்கள். அவருடைய கையில இருந்தது ஒரு கைத்தடி மாத்திரம்தான்.
அதை வைத்து சில அற்புதங்களை காட்டி நான் அல்லாஹ்வின் திருத்தூதர் என்பதை தன்னுடைய சொந்த மக்களை நம்ப வைப்பதற்கே அவர்கள் அற்புதங்களை காட்ட வேண்டியிருந்தது. உங்களை அடிமைத்தனத்திலிருந்து நான் விடுவிக்க முடியும் என்னால், அதற்குரிய ஆற்றலை அல்லாஹ் எனக்கு வழங்கி இருக்கின்றான் என்று தன்னுடைய சொந்த மக்களை அவர்கள் நம்ப வைப்பதற்கு அவர்கள் அற்புதங்களை காட்ட வேண்டிய நிலையில் தான் இறை தூதர் மூசா நபி அவர்கள் இருந்தார்கள். அதன் பிறகு அந்த மக்களை அழைத்துக் கொண்டு இரவோடு இரவாக அவர்கள் புறப்பட்டு வருகின்றார்கள். அவர்கள் எதிர்பார்த்தபடியே ஃபிரௌனும் பின்தொடர்ந்து வருகின்றான். ஃபிரௌன் என்றால் ஒற்றை மனிதனாக அல்ல, தன்னுடைய மொத்த சாம்ராஜ்யத்தையும் தன்னுடைய படைகளையும் திரட்டி கொண்டு அவன் பின்னால் வருகின்றான். இது அவர்கள் எதிர்பார்த்ததுதான். ஏனென்றால் அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான், நீங்கள் பின்தொடர்ந்து வரப்படலாம் என்று சொல்வதற்கு பதிலாக நிச்சயம் நீங்கள் பின்தொடரப்படுவீர்கள், இன்னக்கும் முத்தபவுன் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கின்றான். நீங்கள் செல்லுங்கள் என்பது அல்லாஹுவின் கட்டளை. உங்களை பின்னால் துரத்தி கொண்டு அந்த சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி வருவான் என்பது அல்லாஹுவின் வார்த்தை. அப்படியானால் நீங்கள் அழிந்து போவீர்கள் என்று அதை எடுத்துக்கொள்வதா, அல்லது நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் என்று எடுத்துக்கொள்வதா என்றால், இறை தூதர் மூசா நபிக்கு தெரியும், நாம் காப்பாற்றப்படுவோம் என்றுதான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று. ஏனென்றால் அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான், இந்த மக்களை காப்பாற்றி நீங்கள் பாலஸ்தீனத்துக்கு அழைத்து செல்லுங்கள் என்று சொல்லியிருக்கின்றான். நீங்கள் ஒரு நிமிடம் எண்ணி பாருங்கள், அவர்கள் மாற்றுப்பாதை வழியாக சென்றிருக்க முடியும். ஆனாலும் கடல் இருக்கக்கூடிய பாதையை நோக்கித்தான் செல்ல வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுக்கிறார்கள். அல்லாஹ்வின் கட்டளையும் அதுதான். எதிரே கடல் வரும் என்று அவர்களுக்கு தெரியும். இந்த பாதை வழியாக போனால் நாம் மாட்டிக்கொள்வோம் என்று அந்த மக்களும் சொல்கிறார்கள். ஏனென்றால் அந்த மக்களுக்கு அது புதிய ஊர் அல்ல, ஆண்டாண்டு காலமாக பழக்கப்பட்ட ஊர் தான். இந்த ரூட்டை எடுத்துக்கொண்டு போவது எதிரிலே கடல் மட்டும்தானே இருக்கும், நாம் என்ன செய்ய போகிறோம், நாம் மாட்டிக்கொள்வோமே என்று இந்த மக்கள் சொன்ன நேரத்தில், மாட்டிக்கொள்வோம் என்பது எனக்கு தெரியாதா, மூசா நபிக்கு தெரியாதா, அவர்கள் பிறந்து வளர்ந்த ஊரும் அதுதானே, மாட்டிக்கொள்வோம் என்பது எனக்கு தெரியாதா, நான் அழைத்துச் செல்கிறேன் என்றால் என் பின்னால் நீங்கள் வர வேண்டியதுதானே என்பதை சொல்வதற்கு அவர்கள் இவ்வளவு விளக்கமாக சொல்வதற்கெல்லாம் அங்கே அவகாசம் இல்லை. அந்த மறுப்புரையை அவர்கள் சொல்வதற்கு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கல்லா, அடச்சி, வாயை மூடுங்கள் என்று அதற்கு பொருள் வைத்துக் கொள்ளலாம். கல்லா என்பது ஒரு விஷயத்தை அடியோடு மறுப்பது. என்ன புத்தி பேதலித்தவர்களை போல பேசுகிறீர்களே, புத்திக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லையா என்பதை போன்ற ஒரு கருத்தை சொல்வதற்குத்தான் அரபு மொழியில் கல்லா என்று சொல்வார்கள். திருக்குர்ஆனில் நிறைய இடங்களிலே கல்லா கல்லா என்ற வாசகங்கள் நிறைய முப்பதாம் ஜூஸில் வருவதை நீங்கள் இமாம்கள் ஓதும்போது நீங்கள் கேட்டிருக்கலாம். அது இறைவன் சொல்லுகிற வார்த்தை. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. கல்லால யும்பதன்ன ஃபில் ஹுத்தமா, ஹுத்தமா என்ற நரகத்தில் அவன் தூக்கி வீசப்படுவான்.
அவன் ஒன்றும் தான் சம்பாதித்து வைத்த காசு பணங்களை வைத்து தான் ஈட்டிக் கொண்ட செல்வாக்குகளை வைத்து அவன் தன்னை நரகத்திலே இருந்து காப்பாற்றிக் கொள்ள முடியாது என்று சொல்லும் போது அல்லாஹ் அந்த கல்லா என்கிற வாசகத்தை பயன்படுத்துகிறான். அதே போல மூசா நபி அவர்கள் வாயை மூடுங்கள், எனக்கு தெரியும், என்னுடைய இறைவன் எனக்கு வழிகாட்டுவான் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். பின்னாலே ஃபிரௌன் துரத்தி கொண்டு வருகின்றான். நம்பிக்கையோடு தன்னுடைய கையில் வைத்திருந்த கைத்தடியால் அல்லாஹ்வின் கட்டளை ஏற்று கடலில் அடிக்கின்றார்கள். பாதைகள் பிறக்கின்றன. அதிலும் கூட அந்த பாதைகள் எப்படி இருந்தன, ஏதோ ஒற்றையடி பாதை என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். அது பாதையா என்று சந்தேகப்படக்கூடிய அளவிலான பாதையும் அல்ல. கான குல்லு ஃபிர்கின் கத்தௌதில் அதீம். ஒவ்வொரு பிரிவு ஒவ்வொரு பிரிவினரும் மொத்தம் இஸ்ரவேல் சமுதாயத்து மக்கள் பன்னெண்டு பிரிவு. யாக்கூப் நபிக்கு பனிரெண்டு ஆண் பிள்ளைகள். யாக்கூப் நபிக்கு பேர் தான் இஸ்ராயில். யாக்கூப் நபியுடைய இன்னொரு பேர் தான் இஸ்ராயில். அவர்களுக்கு பன்னெண்டு ஆம்பளை பிள்ளைக்கு யூசுப் நபியையும் சேர்த்து அந்த பனிரெண்டு பிள்ளைகளும் தான் பனிரெண்டு பிரிவுகளாக உலகத்தில் வாழ்ந்தார்கள். அவர்கள் தான் பனி இஸ்ராயில், இஸ்ராயிலின் பிள்ளைகள். இஸ்ராயில் என்பது யாக்கூப் நபி. பன்னெண்டு பிள்ளைகள் பனி இஸ்ராயில். அந்த பனிரெண்டு பிரிவுகளுக்கும் பனிரெண்டு பாதைகளை அல்லாஹ் உண்டாக்கினான். ஏனென்றால் அந்த பனிரெண்டு பிரிவுகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய வெறுப்பும் பிளவும் பூசலும் எப்படி இருந்ததென்றால், நான் கடலிலே மூழ்கி செத்தாலும் சாவேனே அன்றி, மீண்டும் எகிப்து நாட்டுக்கு ஃபிரௌனின் அடிமையாக செல்வேனே அன்றி, அவன் போன பாதையில போக மாட்டேன், அவன் தொழுத பள்ளியாசல்ல தொழ மாட்டேன் என்று சொல்லக்கூடிய மனநிலை இப்போதும் இருக்கிறது அல்லவா? அது இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களுடைய உணர்வுகள் உங்களுக்குள்ளும் வந்துவிடும் என்று பெருமானார் எச்சரித்ததை நான் இங்கே மேலோட்டமாக மட்டும் சொல்லிவிட்டு நான் அப்படி ஜம்ப் ஆகி மெயின் சப்ஜெக்ட் போக வேண்டியதுதான். அதெல்லாம் ரொம்ப பேசுவது யாருக்கும் நல்லதில்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன். அப்படி இந்த பனிரெண்டு பிரிவுகள் வழியாக மக்கள் மூசா நபியை பின்பற்றி செல்கின்றார்கள். இப்படி அந்த மக்கள் காப்பாற்றப்பட்டார்கள். இங்கே நமக்கு செய்தி என்னவென்றால், நள்ளிரவு நேரம், இரவு நேரம் என்பது இறை நெருக்கத்தை ஒரு மனிதனுக்கு பெற்றுத் தருகிற நேரம். இறைவனின் தண்டனையில் இருந்தும் அல்லது கண்ணுக்கு தெரியக்கூடிய எதிரியின் தண்டனையில் இருந்தும் தன்னை காப்பாற்ற இறைவனிடத்திலே மன்றாடுவதற்கு மிக உகந்த நேரம் இரவு நேரம்தான். லூத்து நபி சமுதாயத்து மக்கள் அழிக்கப்பட்டு லூத்து நபி காப்பாற்றப்பட்டது இரவு நேரம்தான். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் சஹர் வேளையில் புறப்பட்டு செல்லுங்கள். அல்லாஹ் சொன்னானா, அலைச சுபுஹு பி கரீப், சுபுஹு நேரம் பக்கத்தில் வந்து விடவில்லையா? அப்படி என்றால் சகர் நேரம் முடிய போகுது, அல்லாஹ் வாக்களித்த சகர் நேரம் முடிகிறதுக்குள்ளாக போய்விட வேண்டும் அல்லவா என்று அந்த மக்கள் அவசர அவசரமாக லூத் நபியை பின்பற்றிய நல்ல மக்கள் லூத் நபியை பின்பற்றி போனார்கள். இங்கேயும் அல்லாஹ் சொல்லி காட்டுவது, அனிசிரி பி இபாதி லைலா, இரவோடு இரவாக என்னுடைய அடியார்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு மூசாவே நீங்கள் புறப்பட்டு செல்லுங்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும், நான் கடந்த வாரம் கூட ஹிஜ்ரத்தை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன், தன் இல்லத்திலே தன்னுடைய படுக்கையில் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை படுக்க வைத்து விட்டு ஒரு பச்சை நிற போர்வையை போர்த்தி விட்டு இரவில் தான் அவர்கள் கடந்து போகிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் துணைக்கு அழைத்துக் கொண்டு. இரவு நேரம் என்பது இறைவனுடைய நெருக்கத்தை பெற்றுத் தருகின்ற ஒரு முக்கியமான நேரம் என்பது ஒரு செய்தி. இரவு நேரம் என்பது முழுக்க உறங்குவதற்கு அல்ல, உறங்குவதற்கும் இறைவனின் திருப்தியை தேடுவதற்கும் தான். இரவு நேரத்திலே, பின்னிரவு நேரத்தில் விழித்து இறைவனை வணங்குவது அது இறைவனுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரும் என்பது மாத்திரமல்ல, அது முகத்துக்கே ஒரு பொலிவை தரும் என்று ஹதீசுகள் சொல்லி காட்டுகின்றன. இது முதலாவது. அடுத்து பொதுவாக மாத்தியா என்று சொல்வார்கள் அரபு மொழியிலே, உலகாயுத உலகாதாய கணக்குகள், மெட்டீரியலிஸ்டிக். ஒரு மனிதன் உலகாதாயவாதியாக இருக்கின்ற போது அவன் மெட்டீரியலிச கணக்குகளை போடுது, இப்படி வந்தால் இப்படி வரும், இப்படி வந்தால் இப்படி வரும் என்று காரணங்களை வைத்து காரியம் நடக்கும் என்கிற கணக்குகளுக்குள் ஒரு மனிதன் நூறு சதவீதம் அவன் சிக்கிவிடக்கூடாது. இறைவனுடைய பேரற்புதம் ஒன்று உங்கள் தலைக்கு மேல் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். இறைவனின் கண்காணிப்பில் தான் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உலக கணக்குகள் மட்டும்தான் உண்டு என்று நீங்கள் நினைக்காதீர்கள். ஒரு மூமினுக்கு அதையும் தாண்டிய ஒரு பெரும் சக்தி ஒன்று அவன் தலைக்கு மேல் எப்போதும் அவனை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறது. அதுதான் இறைவனுடைய பேராற்றல். மூசா நபியின் கணக்கு உலகாதாய கணக்கு அல்ல, அந்த மக்களின் கணக்கு உலகாதாய கணக்கு. அந்த மக்கள் மாட்டிக்கொள்வோம் என்று சொல்கிறார்கள். பின்னால் ஃபிரௌன் வருகின்றான், முன்னால் கடல் இருக்கிறது, மாட்டிக்கொண்டோம் என்று சொன்னார்கள். மூசா நபி மாட்டிக்கொண்டது உண்மைதான், எல்லாருக்குமே தெரியும் மாட்டிக்கொண்டது. ஆனால் அதை எப்படி மூசா நபி மறுக்கிறார்கள் என்றால், கல்லா, வாயை மூடுங்கள், அடச்சி வாயை மூடு, என்ன பேசுகிறாய், ஒரு இறை நம்பிக்கையாளன் இப்படி பேசலாமா? இறைவன் சொல்லித்தானே இந்த பயணத்தை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். நேரத்தையும் இறைவன் தானே குறித்தான், நாளையும் இறைவன் தானே குறித்தான், இரவோடு இரவாக கிளம்புங்கள் என்று. ஃபிரௌன் பின்னால் வருவான் என்றும் தானே அவன் சொன்னான். பிறகு எப்படி நாம மாட்டிக்கொள்வோம்? அந்த பேரற்புதம் நிகழ்த்தக்கூடிய சக்தி, அந்த இறைவனுடைய ஆற்றல் நம் தலைக்கு மேலே இருக்கிறதே, அவரை அவன் நம்மை நிச்சயமாக காப்பாற்றுவான் என்று நினைத்தார்கள். யாருமே எதிர்பார்க்காத வகையில் பாதைகள் பிறந்தன அல்லவா? இது ஒரு மூமினுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான நம்பிக்கை. இறைவன் தன்னுடைய அடியார்களை கைவிடக்கூடியவன் அல்ல. என்ன ஆபத்துக்கள் வந்தாலும் தைரியமாக இனி நீங்கள் வணங்குங்கள், நான் சொன்ன பாதையில் நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்லுகின்ற இறைவன் ஆபத்திலே ஒரு சமுதாயம் அழிந்து போவதற்காக அப்படி செய்வான். அதுவும் தன்னை நம்பிய சமுதாயம்.
மொத்தமாக எதிரிகளின் கையிலே சிக்கி சின்னாபின்னமாக வேண்டும் என்பதற்காக இறைவன் அப்படி கட்டளை இடுவான் அல்ல. எதிரிகளும் பதை பதைத்து போகத்தக்க ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுவதற்கு இந்த சமுதாயத்தை தன் கருவியாக பயன்படுத்த அல்லாஹ் விரும்புகின்றான். ஆனால் இந்த சமுதாயமோ காரணங்களை வைத்து காரியங்கள் நடக்கின்றன என்கிற கணக்குகளுக்குள் சிக்கி அல்லாஹ்வின் அற்புத ஆற்றலையே சந்தேகப்படுகிறார்கள். அற்புதமா அது எங்கே நடக்கப் போகிறது என்று கேட்கிறார்கள். அப்படி கேட்பதற்கு அவர்களுடைய கண்களுக்கு முன்னால் ஷைத்தான் சில காட்சிகளையும் கொண்டு வந்து காட்டுகிறான். அதெல்லாம் மூசா நபிக்கு தான் நடக்கும், அதெல்லாம் ரசூலுல்லாவுக்கு தான் நடக்கும், உங்களுக்கெல்லாம் நடக்காது என்று நம்மை நம்ப சொல்கிறான் ஷைத்தான். ஆனால் எந்த காலத்திலும் அந்த அற்புதங்களை அல்லாஹ் நடத்தி கொண்டுதான் இருக்கின்றான். அதை நாம் ஈராக் இஸ்ரேல் வார்களையும் பன்னெண்டு நாள் யுத்தத்திலையும் பார்த்தோம். ஹமாசுகளும் இது ஒரு சின்ன கூட்டம் உட்கார்ந்து கொண்டு ஒரு அணு ஆயுத வல்லரசோடு பத்து நிமிடத்தில் அழித்து விடுவோம் என்று அந்த வல்லரசு கொக்கரித்த நேரத்தில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களாக அறுநூத்தி முப்பத்தஞ்சா அறுநூத்தி முப்பத்தஞ்சு நாட்களாக போராடி கொண்டிருக்கு. ரெண்டு வருஷத்தை தாண்டி போச்சு போராடி கொண்டிருக்கிறது, தாண்ட போது போராடி கொண்டிருக்கின்றார்களே, அது எப்படி? அது அது அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தி காட்டுவான் என்பதற்கு ஒரு நிகழ்கால உதாரணம் அல்லவா? எனவே அற்புதங்கள் என்பவை இறைவனை நம்பக்கூடிய எல்லோருக்கும் இறைவன் நிகழ்த்தி காட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று சொல்வது இந்த நிகழ்வினுடைய மிக முக்கியமான செய்தியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான் சூரா இப்ராஹிமில, இறைத்தூதர் மூசா நபியினுடைய சம்பவங்களை எல்லாம் சொல்லி முடித்துவிட்டு, பொதுவாக மூசா நபியின் நிகழ்வுகள் மொத்தமாக ஒரே அத்தியாயத்தில் தொகுப்பாக சொல்லப்படவில்லை. தேவைக்கேற்ப அப்படி தெளித்து தெளித்து தான் இறைவன் சொல்லி காட்டுவான். சப்ஜெக்ட் வைஸ் தான். இந்த இடத்தில் இவ்வளவு சொன்னால் போதும் என்கிற அளவில் அல்லாஹ் அந்த சப்ஜெக்ட் அதோட முடித்து விடுவான். முழுமையாக ஒரு கதை போல சொல்வது, யூசுப் நபியின் சரித்திரத்தை போல எங்கேயும் தொகுப்பாக அவன் சொல்லவில்லை. இந்த அத்தியாயத்துக்கு இவ்வளவு போதுமானது என்று கருதி சொல்லுவான். சூரா இப்ராஹிம் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மூசா நபியின் வரலாற்றை சொல்லி முடித்து விட்டு, நபியே வதக்கிருஹும் பி ஐயாமில்லா, அல்லாஹுவினுடைய அந்த நாட்களை இந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்கிறான். நம்ம சமுதாயத்து மக்களுக்கு அல்லாஹுவின் அந்த நாட்கள், அல்லாஹ்வினுடைய நாட்கள் என்று சொல்லப்படுபவை எவை? ஃபிரௌனுக்கு முன்னால் தானே பெரிய கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருந்த, கற்பனையிலே மிதந்து கொண்டிருந்த, எல்லா அழிவு சக்திகளையும் தன் கைவசம் வைத்துக் கொண்டிருந்த அந்த ஆணவக்காரனுக்கு முன்னால் இரண்டே இரண்டு மனிதர்கள், மூசா நபி ஹாரூன் நபி என்கிற இரண்டே இரண்டு மனிதர்கள் போய் நின்று கொண்டு, நீ அல்ல கடவுள், உன்னை படைத்த ஒரு கடவுள் இருக்கிறான் என்று சொல்லுகின்ற போது அந்த ஃபிரௌன் நினைத்திருந்தால் அப்படியே கிரஷ் பண்ணி தூக்கி வெளியில போட்டிருக்கலாம். ஆனால் அது நடக்கவில்லை. அதுதான் ஐயாமுல்லா, அல்லாஹுவின் நாள். நடக்கல.
சான்றுகளை அவனே கேட்க ஆரம்பிக்கிறான். அப்படி என்றால் அவன் ஒரு வலையை விரித்து அதிலே அந்த வலையில் அவனே விழுகிறான். அப்படி என்றால் எங்கள் முன்னோர்கள் எல்லாம் நரகத்துக்கா போனார்கள்? இப்படி எல்லாம் அவன் பேசுவதே கிடையாது, அவன் புத்தியிலே அது கிடையாது. இம் என்றால் சிறைவாசம், ஆம் என்றால் வனவாசமா, அந்த மாதிரி தமிழ்ல சொல்ற மாதிரிதான். எதிர்த்து நின்றாலே அவர்களுக்கு மரணத்தை பரிசளிக்கக்கூடிய ஒரு கொடூர மனம் கொண்ட ஒருவன் இப்படி எல்லாம் சொன்னால் எங்கள் முன்னோர்கள் என்ன நரகத்துக்கா போய் கிடக்கிறார்கள் என்று அந்த மக்களின் செல்வாக்கை திரட்ட பார்க்கிறான். மூசா நபி அப்படி ஒரு கிடுக்கி இப்படி போட்டு அவனை தூக்குகிறார்கள். அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் என்று சொல்லிவிட்டார்கள். உன்னுடைய முன்னோர்களை பற்றி நீ கேட்கிறாய், நான் உன்னை பத்தி கவலைப்படுறேன். முன்னோர்கள் நரகத்துக்கா, அது அல்லாட்ட கேட்டுக்கோ. கால ஃபமா பாருல் குரூனில் ஊலா கால இல்முஹா இன்த ரப்பி, அதை பற்றிய ஞானம் என் இறைவனிடத்திலே இருக்கிறது. அதை பத்தி நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? நீ விரிக்க வரை நான் உளமாட்டேன். நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லு. என்னுடைய அற்புதங்களை பார், என் திறமையை பார். நான் இறைவனின் திருத்தூதர் என்று சொல்வதற்கு நான் எடுத்து வைக்கக்கூடிய சான்றுகளுக்கு மாத்திரம் நீ பதில் சொல் என்று சொன்னார்கள். பிறகு அந்த மக்களிடத்திலே அந்த மக்களை ஃபிரௌனிடமிருந்து மெல்ல காப்பாற்றி கொண்டு வந்து இறைத்தூதர் மூசா நபி அவர்கள் பாலஸ்தீனத்துக்கு அழைத்து செல்ல முற்படுகின்றார்கள். மொத்தத்தில் அநீதி எவ்வளவு பெரிய சக்தியாக இருந்தாலும் அது வீழும் என்று சொல்லுகிற ஒரு நாள் தான் இந்த நாள், முஹர்ரம் மாதத்தின் பத்தாவது நாள். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்கள் ஒரு நாள் நோன்பு வைத்த போது சொன்னார்கள், நீங்கள் எல்லாம் அதை ஒரு சடங்காக செய்கிறீர்கள். ஒரு நோன்பு, முஹர்ரம் பத்து ஒரு நோன்பு, ஏன்னா மூசா நபி நோன்பு வச்சாங்க, நாங்க நோன்பு வைக்கிறோம். இது சடங்கு அல்ல, எங்களுக்கு கூடுதல் உரிமை உண்டு. நாங்கள் ரெண்டு நோன்பு வைப்போம், செயல்களத்தில் அதை காட்டுவோம், அநீதிக்கு எதிராக நாங்கள் எப்போதும் நிற்போம். காலந்தோறும் ஃபிரௌன்கள் தோன்றிக் கொண்டே இருப்பார்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு அநீதி இழைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும். நீங்கள் ஒரு ஸ்டாஃப், ஒரு வேலைக்காரன் என்றால் உங்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படும். நீங்கள் ஒரு முதலாளி என்றால் உங்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படும். வேலைக்காரர்களால் முதலாளிக்கும், முதலாளியால் வேலைக்காரனுக்கும், கணவனால் மனைவிக்கும், மனைவியால் கணவனுக்கும். ஒரு வீட்டுக்குள்ளே புதிதாக ஒரு மருமகள் போகிறார் என்றால் அவளுக்கும், ஒரு மனைவியை ஒருவன் கரம் பிடிக்கின்றான் என்றால் அந்த கணவனுக்கும் அநீதிகள் என்பவை உலகத்தில் இருந்து கொண்டேதான் இருக்கும். அந்த அநீதிகளை எல்லாம் எப்படி ஃபேஸ் பண்றது, எப்படி எதிர்கொள்வது, எடுத்துரைக்க வேண்டும், சான்றுகளை காட்ட வேண்டும், செய்வது தப்பு என்று சொல்ல வேண்டும். மூசா நபியை போல அநீதி இழைப்பவன் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரிதான் என்று சொல்லுகிற பாடத்தை தருவதுதான் இந்த நாள். இல்லை இல்லை, அவன் எதிர்த்து கேட்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய சக்தியாக இருக்கிறான் என்றால் அவனுக்கு மேல் ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தி தான் இந்த அநீதியை தட்டி கேட்க சொன்னது. அந்த சக்தி உன் தலைக்கு மேல் உன்னை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறது, உன்னை ஒருபோதும் அது கைவிடாது என்று சொல்வது இந்த நாள். அந்த மக்கள், பாலஸ்தீனத்திலே வாழுகிற மக்கள் மூச்சை பிடித்துக் கொண்டு போராடி கொண்டிருக்கின்றார்களே. இன்றைக்கு வருகின்ற செய்திகள் எப்படி இருக்கின்றன?
பசியோடு மக்கள் உணவு வாங்க செல்கிறார்கள். உணவு வாங்க செல்லக்கூடிய மக்கள் மீது தாக்குதல் நடத்துகின்றார்கள். அதிலே உயிர் தப்பி ஒருவன் உணவை வாங்கிவிட்டான் என்றால் அந்த உணவில் போதைப் பொருட்களை கலக்கிறார்கள். கையும் களவுமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதே போல பிளாக் வாட்டர்ஸ் என்ற ஒரு கான்ட்ராக்ட் கில்லர்ஸ் குரூப் ஒன்று இருக்கிறது. பிளாக் வாட்டர்ஸ் என்பவர்களுக்கு பெயர். ஈராக்கிலே சதாம் ஹுசேனை அமெரிக்கா அழிக்க முற்பட்ட நேரத்தில் அரபு உடைகள் தரித்து முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்குள் சென்று நாசகர ஆயுதங்கள் மூலமாக தாக்குதல் நடத்தக்கூடிய கும்பல் ஒன்றை அமெரிக்கா ஈராக்குக்குள் அனுப்பியிருக்கிறது. அந்த பகுதியிலே வாழக்கூடிய சில சின்ன சின்ன இளைஞர்கள், ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன குரூப்புகளாக இயங்கிக் கொண்டிருக்கிற இளைஞர்கள் கையும் களவுமாக பிடித்து சர்வதேச சர்வதேச உலகத்தில் அவர்களை கொண்டு வந்து நிறுத்தினார்கள், அதை செய்தியாக்கினார்கள். அதே போல இன்றைக்கு உணவு வாங்க பசியோடு செல்லக்கூடியவர்களுக்கு நஞ்சை கலந்து உணவு கொடுக்கின்றாய், போதைப் பொருள்களை கலந்து நீ உணவு கொடுக்கின்றாய், அதையும் தாண்டி அந்த மக்கள் போராட தயாராக இருக்கிறார்கள். உன்னிடத்திலே சரண்டராகவில்லை, உன்னை எதிர்த்து நிற்கத்தான் நாங்கள் செய்வோம் என்று அந்த மக்கள் நிற்கிறார்கள் என்றால் அது இது போன்ற நோன்புகள் தரக்கூடிய, இது போன்ற வரலாறுகள் நமக்கு தரக்கூடிய பாடங்களை பின்னணியாக கொண்டுதான் இறைவனுடைய உதவி நமக்கு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையில் தான். அது போன்ற நம்பிக்கைகளை இந்த நோன்பு நமக்கு தர வேண்டும் என்பதுதான் இந்த முஹர்ரம் மாதத்தின் பத்தா ஒன்பது பத்து ஆகிய இரண்டு நாட்கள் வைக்கக்கூடிய நோன்பினுடைய பின்னணியே அதுதான். அது சடங்கோ சம்பிரதாயமோ அல்ல. நோன்பு, ரமலான் நோன்பும் அப்படித்தான். சடங்கு சம்பிரதாயம், இஸ்லாத்துல சடங்கு சம்பிரதாயத்துக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அது உணர்வோடு தொடர்புடையது, அது ஒரு வரலாற்றோடு தொடர்புடையது. இப்ராஹிம் நபியை நினைவூட்டக்கூடியதாக துல்ஹஜ் மாதம் இருக்கிறது என்றால் முஹர்ரம் மாதம் மூசா நபி பெற்ற விடுதலையையும் ஃபிரௌனுடைய அழிவையும் நமக்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இப்படி அந்த வரலாற்றோடு பின்னி பிணைந்து இந்த நோன்பை நோக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாளின் செய்தி. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அதை உணர்ந்து வாழக்கூடிய மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.